இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அரசாங்கம் எப்போது ரத்து செய்யும் என்கிற கேள்வியோடு தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இயக்க சூழ்நிலை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிதியமைச்சர் சொல்கிறார் பரிசீலிப்போம் என்று. ஏறக்குறைய 2.5 ஆண்டுகள் முடிந்து விட்டது. நீங்க எப்ப பரிசீலிப்பீங்க? மத்திய அரசு அமைத்திருக்கக்கூடிய குழுவினுடைய அறிக்கையை வாங்கி ஆந்திர அரசு அமைத்திருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை பரிசீலித்து நாங்கள் ஓய்வூதியம் அளிப்போம் நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களா? நாங்க கேட்கறது ஒன்னே ஒன்றுதான். மகளிர் உரிமை திட்டத்திற்கு 1000 ரூபாய் வழங்குவதற்கான தேதியை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் அண்ணா பிறந்த நாளிலிருந்து உங்களுக்கான 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை தெருவில் நிறுத்தக்கூடிய இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் 17 ஆண்டுகளாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போராடி வருகிறார்கள். நாங்க கேட்பது இந்த அரசுக்கு ஒன்றுதான். நீங்க இன்னைக்கு தர வேண்டாம், என்னைக்கு தருவீங்கிற ஒரு தேதியை இந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று முதலமைச்சரை பார்த்து கேட்கிறோம். இந்த தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எது தடுக்கிறது? அரசினுடைய ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் நியமனம் இல்லை. மாநிலம் முழுக்க காலி பணியிடங்கள் இருக்கிறது. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திலே இறந்து போன ஆசிரியர்களுக்கு மத்திய அரசிலே இருக்கக்கூடிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பணிக்கொடை வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பணிக்கொடை இருக்கிறதா? பழைய ஓய்வூதியமா புதிய ஓய்வூதியமா என்று தெரியாமல் வாங்கிய தொகையை நீங்கள் அப்படியே கியூமுலேட்டிவ் அமௌண்டாக நீங்க கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த அவலத்துக்கு என்றைக்கு நீங்கள் முடிவு கட்டப் போகிறீர்கள்? கடந்த பட்ஜெட்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் என்கிற வார்த்தையே இடம்பெறவில்லை. முதலமைச்சர் அவர்கள் jactogeo மாநாட்டில் பேசுகிற போது என்ன சொன்னார்? படிப்படியாக நிதி நிலைமை சீரடைந்த பிறகு எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொன்னார். எப்பொழுது உங்களுடைய நிதி நிலைமை சரி செய்யப்படும் என்று ஏதாவது ஒரு வரையறை இருக்கிறதா? தமிழ்நாட்டில் நிதித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கிறது. கொரோனா காலத்துடைய நிதி சுமையெல்லாம் சரியாகி விட்டதால் பல்வேறு நிதித்துறையில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை நீங்கள் தளர்த்தி இருக்கீங்க. ஆனா ஓய்வூதியம் என்கிற வார்த்தையை பேசுவதற்கு மட்டும் முதலமைச்சருக்கு கசக்கிறது. வாக்கு கேட்டு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்ட்ட வரும்போது நீங்க என்ன சொன்னீங்க? jactogeo போராட்டம் நடக்கிற போது, jactogeo வேலை நிறுத்தம் நடத்துகிற போது, இதே சென்னையிலே jactogeo தலைவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிற போது இதே முதலமைச்சர் வந்து வழங்காத அரசிடம், உங்கள் கோரிக்கைகளை கேட்காத அரசிடம் நீங்கள் போராடி எந்த பிரயோஜனமும் கிடையாது, இவர்களிடத்தில் நீங்கள் போராடாதீர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொன்னார். jactogeo மாநாட்டிலே, வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டிலே பேசிய முதலமைச்சர், அதன் பிறகு எத்தனையோ போராட்டங்களிலே எத்தனையோ சங்க மாநாடுகளிலே பேசிய முதலமைச்சர் ஓய்வூதிய திட்டம் என்கிற வார்த்தையை கூட உச்சரிப்பதற்கு தயாராக இல்லை.
இயக்குனர் சொன்னார், நான் பதவியேற்று 2 மாதம் தான் ஆகிறது, இது எனக்கு எதிரான போராட்டமாகத்தான் நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். இது இயக்குனருக்கு எதிரான போராட்டம் அல்ல, தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. அழுகிற பிள்ளைக்கு தான் பால் கூட கிடைக்கும் என்று நம்முடைய பழைய பழமொழி இருக்கிறது. 2.5 ஆண்டுகள்ல ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. எந்த கோரிக்கை? ஊக்க ஊதியத்தை வழங்குவதற்கு உங்களுக்கு எந்த கௌரவம் தடுக்கிறது? உங்களுக்கு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கான பகுதி நேர ஆசிரியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் சொன்னீங்க, அண்ணா கொடுத்த ஊக்க ஊதியத்தை தருவோம்னு சொன்னீங்க. ஏதாவது ஒன்னையாவது இந்த அரசாங்கம் செய்திருக்கிறதா? நிதிச்சுமை இல்லாத ஒரு கோரிக்கையை கூட ஒரு நிறைவேற்றவில்லை. ஏறக்குறைய 3 முறை அமைச்சர் அவர்கள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பிரதிநிதிகளை அழைத்து பேசியிருக்கிறார். ஏதாவது ஒரு கோரிக்கை இன்றைக்கு வரைக்கும் நிறைவேறியிருக்கிறதா? ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றாமல் எனக்கு 6 மாதம் கொடுங்கள், 1 வாரம் கொடுங்கள் என்று சொல்வதால் எந்த கோரிக்கை நிறைவேற்றிவிடப் போகிறது? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இது போராட்டம் அல்ல, உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். நீங்கள் தொடர்ந்து ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை புறக்கணிப்பீர்களானால், நீங்கள் வாக்குறுதி அளித்து தருவேன் என்று சொன்ன பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை தர மறுப்பீர்களானால் ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகமும் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு சொன்ன, உதவி பெறும் பள்ளிகளுக்கு தருவதாக சொன்ன, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தருவதாக சொன்ன அத்தனை கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் தமிழக அரசு, தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்ட களத்தை சந்திக்கும் என்ற எச்சரிக்கையை விடுத்து போராட்டம் வெல்லும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.